வீரா சீரியலில் நாளைய எபிசோடுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மாறன் வீராவும் வந்து ரூமில் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வீரா உனக்கு பசிக்குதா, இந்த பாலை குடி அப்படின்னு சொல்லிட்டு பாலை கொண்டு வந்து வீராட்ட வந்து மாறன் கொடுக்குறாரு. வீரா வந்து குடித்தோன்னே மாறன் வந்து வாங்கி அவரும் குடிக்கிறாரு. பால் நல்லா இருந்துச்சுல்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து கையை வந்து அப்படியே வீரா மேலே வந்து கையை பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் கன்னத்தை தொட்டு I love you வீரா அப்படின்னு சொல்கிறாரு. பலார் அப்படின்னு ஒரு அறை விடுறாங்க வீரா. நான் அப்படியே எந்திரிச்சு இது என்ன அப்படின்ட்டு பார்த்துட்டு, ஐயோ கனவா, நம்ம கூட நிஜத்தில் தான் நடக்குது அப்படின்னு நினச்சோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து டோரை வந்து தட்டுறாங்க. இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டோரை போய் திறக்கிறாரு. வள்ளியும் வீராவும் வந்து நிற்கிறாங்க. மாறன்ட்ட வந்து வீராவை பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வீட்டில் அழகான கொழு கொழுன்னு ஒரு பேத்தி தான் பிறக்கணும், பேரன் வந்து வேண்டாம் அப்படின்னு வள்ளி வந்து மாறன்கிட்ட சொல்லிட்டு, நீ வீராவை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியலையே அப்படின்னுட்டு மாறன் வந்து தரையில் காலால் கோலம் போடுற மாதிரி காலை தேய்ச்சிட்ருக்காரு. வீரா வந்து என்னடா பண்ணிகிட்ருக்க, கனவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பால் சொம்பை முதல்ல கொடு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து வாங்குறாங்க. மேலே வந்து கைப்பற்றுறது போல். உடனே வீரா வந்து இங்கே பாரு, என் மேலே கை வைக்கிற வேலைலாம் வச்சுக்காத, உன் மூச்சு காற்று கூட என் மேலே படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ தானே என் கையை பிடிச்சி இந்த வீட்டிலலாம் அழைச்சிட்டு வந்த, நான் கூட பயந்துக்கிட்டு இருந்தேன், நீ தான் தைரியமாக என் கையை பிடிச்சி வீட்டுக்குள்ளெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்த, இம்மா இங்கே வந்து என் கையெல்லாம் படக்கூடாது அப்படின்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்லும்போது, அது வந்து வீட்டுக்கு வெளியில் மற்றவங்களுக்கு முன்னாடி தான் அதெல்லாம், இங்கே வந்து நீ யாரோ நான் யாரோ தான், இதெல்லாம் அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு என் மேலே வந்து கையை வைக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா உன்னை கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நீ வந்து உள்ளே ஒரு மாதிரி வெளில ஒரு மாதிரியும் வேஷம் போட்டு வாழ்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம், எங்கள் அம்மாவோட நிம்மதிக்காகவும் உங்கள் அத்தை வந்து சந்தோஷமாக இருக்கணும், கண்மணியும் கவலைப்படாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்ங்கிறதுக்காக தான் நான் இங்கே வாழ்கிற மாதிரி நானே நடிக்க தான் வந்திருக்கேன். ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டிட்டா அவள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு வாழ்ந்துருவா அப்படின்னு நினச்சிங்களா? நீ இல்லை வீரா, நீ நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளு. நீ அந்த வந்து அவன் வந்து தப்பானவன் அப்படின்னு சொல்லும்போது, நீ வந்து தப்பானவனா கல்யாணத்தை நிறுத்த எவ்வளவோ வழி இருக்குது, அதுக்காக நீ வந்து ரொம்ப உரிமை எடுத்து நீ வந்து தாலி கட்டினது எவ்வளோ பெரிய துரோகம் அது. நான் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து சரி பாவமாக இருக்கே அப்படின்னு சொல்லி உதவி செஞ்சால் நீ வந்து அம்மா போல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ எனக்கே வந்து தாலி கட்டிட்டியே அப்படின்னு சொல்லி இதை வந்து என்றைக்குமே நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்லவும், நான் வந்து வேணும்னுலாம் பண்ணலை, சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருச்சு. அந்த பொண்ணு கூட உங்ககிட்ட வந்து சொன்னா அந்த கல்யாணம் பண்ணிக்க வேண்டாங்கிற போல், நீ வந்து எதுவுமே கேட்கல, உன் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியல, அதனால தான் நான் கட்டுனேன் அப்படின்னோடனே, நான் அந்த அரவிந்தே எவ்வளவோ பரவாயில்ல, அவன் பொறுக்கியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் அதை வந்து ஃபேஸ் பண்ணிக்க போகிறேன். ஆனால் நீ வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே தாலியை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்த பற்றியா, நீ எல்லாம் வந்து பேசாத அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து சொல்கிறாங்க. நீ செய்கிறது தப்பு வீரா. ஒன்று நீ அங்கேயே இருந்தால் நான் எப்படியாவது இவ்வளோ நாள் நின்று எனக்கு உன் மனசை மாற்றி நான் கூப்பிட்டு வந்திருக்க மாட்டேனா? நீ வந்து இங்கே எல்லோரும் முன்னாடியும் நடிக்கிறதுக்காக வந்திருக்கிறது வந்து ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்னு, உள்ள ஒரு மாதிரியும் வெளியில் ஒரு மாதிரியும் நடிக்கிறது தப்பாக தெரியலையா அப்படின்னு மாறன் கேட்கும்போது வீரா வந்து நீ செஞ்ச துரோகத்தை விட இது ஒன்றும் பெருசு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த டெக்கரேஷன் பண்ண எல்லா பணமும் வேஸ்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி மாறன் சொல்லும்போது அதுக்கு தான் உன்னை ஆட்டோவில் கூப்பிட்டு வந்தேன்னு அப்படின்னு வீரா சொல்கிறாங்க. நீ யார் என்ன, நீ 2 மாலையை வாங்கி கொடுத்து இந்த ஆட்டோவில் கூப்பிட்டு வந்த பணமும் இதுவும் ஒன்றாயிடுமா அப்படின்னு சொல்லி மாறன் கேட்கும்போது, இங்கே பாரு, நீ வந்து எதுவும் இனிமேல் பேச தேவையில்ல, நீ போய் தூங்குற வேலையை பாரு அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து பெட்டில் படுத்து தூங்குறாங்க. மாறன் வந்து கீழே வந்து பாயை விரித்து போட்டு சேஃப்டிக்காக ஒரு பாய் ஒன்று வாங்கினான்னு சொல்லி விரித்து போட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. வீரா வந்து தூங்கிட்டு இருக்கவங்க எந்திரிச்சு, இங்கெல்லாம் பாட்டெல்லாம் பாடாத, மாடியில் போய் பாடு, இல்லை வெளியில் போய் பாடு, என் தூக்கத்தை வந்து கலைக்காத அப்படிங்கிற மாரி சொல்கிறாங்க. என் வீட்டில் நான் பாட்டு பாடக்கூட எனக்கு உரிமை கிடையாதா அப்படின்னு மாறன் சொல்லும்போது வீரா இங்கெல்லாம் பாட்டு பாடக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் கண்மணியை காட்டுறாங்க. கண்மணி வந்து சோகமாக உட்காந்துருக்காங்க. ராகவன் வந்து கேட்குறாங்க, ஏன் கண்மணி சோகமாக இருக்க, வீராவும் மாறனையும் பற்றி யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம், அவங்க வந்து எப்படியோ இவ வந்து எப்படி மனசு மாறி இங்கே வந்தா அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்போது, நான் ஏற்கனவே இவங்க 2 பேரும் சேர்ந்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசித்தேன். ஆனால் வந்து சூழ்நிலை வந்து அப்பா வந்து வேற ஒரு மாப்பிள்ளையை வீராவுக்கு பார்த்துட்டாரு. அதனால நான் எதுவும் பேசாமல் அப்படியே விட்டுட்டேன். இப்போ இவங்களே வந்து வீராவே மனசு மாறி மாறனை ஏற்றுக்கிட்டா, இதில் நம்ம சொல்கிறதுக்கு என்ன இருக்குது கண்மணி அப்படின்னு சொல்லும்போது, என்ன பேசுகிறீங்க, உங்கள் அப்பாவே இந்த கல்யாணத்தை ஏற்றுக்கல, நீங்கள் என்னமோ இவ்வளோ சந்தோஷப்படுறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த அப்பா வந்து அப்பாவை ஏற்றுக்க வைக்கிறதுக்கு நம்ம தான் எல்லாருமே வந்து சொல்லி அவருக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறாங்க. இதில் என்னவோ இருக்குது, வீரா வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் ஒத்துக்கிட்டு வந்திருக்க மாட்டா, என்னவோ ஒன்று ஒரு விஷயம் இருக்குது, அது என்னன்னு தெரியல அப்படின்னு கண்மணி யோசிக்கிறாங்க. காலையில் விடியுது, பால்கார் வந்து பால் கொடுக்குறாங்க. வள்ளி வந்து பால் வாங்குறாங்க. இன்னும் 1 லிட்டர் சேர்த்து வாங்குறாங்க. யார் வீட்டில் யாராவது விருந்தாளி வந்திருக்காங்களான்னு கேட்கும்போது, ஆமாம், என் மருமகனும் மருமகளும் வந்திருக்காங்க, இனிமேல் 1 லிட்ரு சேர்த்தே கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு தேவையான சில பாத்திரம்லாம் கூட வீட்டில் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் மாறன் வந்து படியிலேருந்து இறங்கி வராரு. என்ன இது பாத்திரம் கிடக்குறன்னு வைக்க போறியா அப்படின்னு கேட்கும்போது, உங்களுக்கு தான் பாத்திரம் வாங்குறேன், நீங்கள் சமைச்சு சாப்பிட அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு இங்கே தான் 100 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பாத்திரம் இருக்கு, அப்புறம் எதுக்கு தனியாக வாங்குற அப்படிங்கும்போது, நீ எல்லாத்தையும் மறந்துட்டியா, அப்பா என்ன சொல்லியிருந்தாரு, உங்கள் 2 பேரையும் வீட்டிலேயே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு, அப்புறம் எப்படி நான் உங்களுக்கு சமைச்சு தர முடியும், அதனால நீங்களே சமைச்சிக்கிங்க, அதனால தான் உங்களுக்காக தான் தேவையானதெல்லாம் வாங்குறேன் அப்படிங்கிறேன்னு சொல்கிறாங்க. இப்போ வீரா சமைச்சதை சாப்பிட உங்களுக்கெல்லாம் கொடுத்து வைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.